நமஸ்காரம். G Krish Bhakthi TV சார்பில் சிவராமகிருஷ்ணன் SRK உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷ ராசியினுடைய பொது பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியில் அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்று பாதம் ஆக ரெண்டேகால் நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த ரெண்டேகால் நட்சத்திரங்களுக்கு பொதுவான வருஷ பலன்கள் சொல்லணுன்னாக்க இந்த ராஜகிரகங்களினுடைய சஞ்சாரங்களை வச்சு தான் சொல்லணும். மீதியெல்லாம் வந்து அவ ஜாதகத்தை பொறுத்து சொல்ல வேண்டியது இருக்கும். யாருக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கிறதோ அவளுக்கு வந்து நல்ல கொஞ்சம் நல்ல பலன்களும், மூணு ஆறு எட்டு கூடிய தசாபுக்திகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவளுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான பலன்களும் சொல்ல வேண்டியது இருக்குது. மூணு ஆறு எட்டுனாக்க மேஷ ராசினாக்க மிதுன ராசி, அப்புறம் வந்து கன்னியா ராசி, அப்புறம் வந்து விருச்சிக ராசி. இது வந்து இதில் இந்த இவாளுடைய கிரகங்கள் புதன் தசை, செவ்வாய் தசை நடக்கிறவாளுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மற்றவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இந்த கோச்சார பலன்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். கோச்சார பலன்கள்ங்கிறது முப்பது பர்சன்டேஜ் சொல்லலாம். தசாபுக்தி ஜாதக பலன்கள் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வரும். மேஷராசியை பொறுத்தளவில் இந்த ராஜகிரகங்களில் வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார், குரு மூணாவது இடத்துல இருக்கார், கேது வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கார், ராகு பதினொன்றாவது இடத்துல இருக்கார். ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் இருக்கா. குரு வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால ஏழு நாட்டான் சனின்னு சொல்கிறோம். அந்த சனி பகவான் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து பத்து பதினொன்றுக்கு அதிபதி, உத்தியோகஸ்தானம், ஜீவனஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் பன்னெண்டில் இருக்கிறது விரயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ரெண்டாவது, அவர் தன்னோட மூணாவது பார்வையாக தனஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் தனஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா ஏழாவது பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்குறார். ஐ மீன் ஏழாவது பார்வையாக களத்திர ரோகஸ்தானத்தை பார்க்குறார். அண்டு பத்தாவது பார்வையாக பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். இப்போது இந்த ஸ்தானங்கள்லாம் ஓரளவுக்கு க்ஷீணமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். உடம்பை பார்த்துக்கணும். அவ விரைய செலவுகள் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வைத்திய செலவுகள், அனாவசிய செலவுகள் இருக்குது. அதனால் அனாவசியமாக பங்கு சந்தைகள், அது இது புதிய புதிய ப்ராஜெக்டு, இந்த வீடு வாங்கிறது, இதெல்லாம் கூட ஜூன் மே மாதம் வரைக்கும் செய்யாமல் இருக்கிறது. ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் செய்யாமல் இருக்கிறது உத்தமம். ஜூன் மாதம் வந்து குரு கடகத்துக்கு வந்து உச்சம் பெறுறதுனால கொஞ்சம் நல்ல பலன்கள் கிடைக்கும். செலவுகள் சுப செலவுகளாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. குரு சனியை பார்க்கறதுனால அவர் கொஞ்சம் சுபத்தையும் அடையார். அதனால் வந்து செலவுகள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வருஷம் முழுக்க ஏழு நாட்டாம் சனி இருக்கிறதுனால சனி பகவானுக்கும் சிவனுக்கும் ஆராதனைகள், சில ஆஞ்சநேயருக்கும் ஆராதனைகள் செய்யலாம். ஹனுமன் சாலீசா படிக்கிறது, பிரதோஷங்களில் போய் சிவசகஸ்ரநாமம் சொல்கிறது, இல்லை சிவ வழிபாடு பண்ணுறது, சனிக்கிழமையில் எள்ளு தீபம் போடுறது, இதெல்லாம் வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இந்த வருஷம் முழுக்க ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சுமாரான பலன்களும், ஜூன் மாதத்துக்கு மேலே நல்ல பலன்களும் இருக்கும். வாழ்க வளமுடன். ராம் ராம்.